முயற்சி உடையார் அடையார் தம்பி தன்னம்பிக்கையின் தனி உருவமாக பல பேருக்கு எடுத்துக்காட்டாக விளங்கி ஒரு படத்தை தயாரித்து அதை மக்களுக்கு போட்டு காட்டுகின்ற ஆற்றல் படைத்த அருமை தம்பி தவமணி அவர்களே இயக்கம் நடிப்பு தயாரிப்பு அதோடு அவரும் தன்னுடைய மகனையும் கதாநாயகனாக போட்டு ஒரு பக்தி கலந்த ஒரு சமூக படத்தை அற்புதமாக உருவாக்கி இருக்கிறார் அந்த தம்பியின் பேச்சு ஒவ்வொன்றும் தன்னம்பிக்கை தருவதாக ஒவ்வொருவரை ஊக்குவிப்பதாக யாருமே சோர்ந்து விடாதீர்கள் நம்பிக்கை வையுங்கள் அது நடக்கும் இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள் அவர் நடத்துவார் என்பதை தம்பி தவமணி அவர்கள் பிரமாதமாக பேசினார் படம் எடுத்தது நம்ம ஒரு சின்ன முன்னோட்டம் பார்த்தோம் பாட்டு நாலு பாட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சுவாமிநாதன் தம்பி சாமிநாதன் நடிகர் அவர் பார்த்துருக்காரு அவர் நடிச்சிருக்காரு இந்த சிறுபட தயாரிப்பாளர்களை ஊக்குவிக்கிறதுல என்னுடைய அருமை தம்பி அன்பி செழியன் பல அட்வைஸ் பண்ணிட்டு தன் சொந்த செலவில் ஒரு சங்கத்தை உருவாக்கி ஒரு இடத்த அதுக்குன்னு வாடகை சொந்த இடத்துல வச்சு வர்ற சிறுமுதற்கு பட தயாரிப்பாளர்கள்லாம் வழிகாட்டியாக விளங்கி தவறுனா தட்டி கேட்கறது தவறு பண்ணால இப்ப அவர் பேச கேட்டீங்க பல பேர் பூஜை போடுற அளவுக்கு வருவான் கணம் போயிடுவான் கோட்டை பணம் எடுப்பான் கோட்டை எடுப்பான் அதுக்குள்ள கோட்டருக்கு செலவு பண்ற பணத்தை பணத்துக்கு செலவு பண்ண மாட்டான் அடிப்பாங்க பாதி பணம் வரையும் வரும் முடிக்க முடியாது சிலர் முடிச்சிருவாங்க ரிலீஸ் பண்ண முடியாது ஏன்னா ரிலீஸ் நேரத்தில் இருக்க கஷ்டங்கள் இருக்க அவ்வளோ பெரிய கஷ்டம் கியூபுக்கு பணம் கட்டாமல் எனக்கு இறக்குற எண்பது தொண்ணூறு படம் நிற்கும் சார் படம் எடுத்துட்டாங்க சென்சார் பண்ணிட்டாங்க கியூபுக்கு இந்த பப்ளிசிட்டிக்கு ஒரு ஐம்பது லட்சம் வேணும் அது இல்லாம இன்னைக்கு அறுபது சிலருக்கு ஃபைனான்ஸ் பண்ணிருக்கே பதினாறு வரல ஏன்னா வாங்க ஆள் இல்ல கடன் வாங்கி பணம் எடுத்துட்டாங்க திருப்பி அதை தான் இவங்க விடுவாங்க திருப்பி கொடுக்க முடியல ஏன்னா வியாபாரம் இல்ல நான் உன்ன தப்பா சொல்லல ஒரு ஒரு அதர்வான்னு ஒரு தம்பி ஹீரோ உதாரணத்துக்கு சொல்கிறேன் ஒரு ஏழு எட்டு ஹீரோக்கள் நிலைமை தான் இல்ல ஒரு பதினஞ்சு ஹீரோ பதினஞ்சு ஹீரோ நிலைமை தான் அதர்வாவது மட்டும் ஒம்பது படம் முடிஞ்சிருக்கு சார் ஒன்பது படம் முடிஞ்சிருச்சு எப்போ டூ இயர்ஸ் ரெண்டு வருஷமாக முடிஞ்சிருக்கு தம்பி மைக்கேல் ராயப்பன் பெரிய ப்ரொடியூசர் சூசர் வச்சு ஒரு படத்தை ரெண்டு வருஷமாக இன்னும் ரிலீஸ் பண்ண முடியல உதாரணத்துக்கு சொல்றேன் எங்க ப்ரொடியூசர் பண்ற கஷ்டத்தை சொல்கிறேன் அவருக்கும் பணம் கொடுத்துருக்கேன் அதரா படத்துக்கு மட்டும் மூணு படத்துக்கு கொடுத்துருக்கேன் படங்கள் ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு ரிலீஸ் ஆகுது பட் அந்த தம்பிக்கே ஒன்னே ஆளுக்கு ஒன்றரை கோடி சம்பளம் சொலையா டப்பிங் முன்னால இவர் ஒன்றரை கோடி வாங்கிட்டார் ப்ரொடியூசர் கஜ என்ன அவஸ்தப்படுறாங்க சார் வெளியில பார்க்குறோம் அந்த நிலையில எப்படியோ கஷ்டப்பட்டு படத்தை ரிலீஸ் பண்ணா நம்ம சினிமா காரனே அனுப்பிச்சிட சொன்னது போல என்ன படமா இது என்ன படம் எடுத்துக்கிறான் இவெல்லாம் படம் எடுக்க வந்துட்டானுங்க ஏன்னா நாய உனக்கு முடியலன்னா விட்டு போடா பாவம் கஷ்டப்படுறவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அது நம்மளால இல்லை வெளியில் இருக்க பப்ளிக் சொன்னால் ரைட் பத்திரிகை நிருபர்கள் ஊடக நண்பர்கள் நிறைய எழுதி நிறைவை எழுதி குறைய எழுதுறது அவங்க கடமை அவங்க குறை சொன்னால் பரவாயில்ல இருக்கிற குறைய ஆனால் கூட இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு அவனே சொல்றான் சார் இப்ப இப்படிப்பட்ட இந்த சினிமா சூழ்நிலையில தம்பி தவமணி சொந்த எனக்கு இன்னொரு மகிழ்ச்சி என்னன்னா கடனே இல்லை ஒத்த பணத்தையும் போட்டு சுதந்திரமா எடுத்துருக்கார் கேட்க ஆளே கிடையாது அவர்கிட்ட ஒருத்தம் வர முடியாது தொழிலாளிக்கு துரோகம் இல்லை தொழிலாளி சம டெக்னீஷியன் எல்லாருக்கும் பணம் கொடுத்தாச்சு இப்போ அவங்க ஹாப்பி ப்ரொடியூசர் செட்டில் பண்ணிட்டோம் கடன் இல்லாமல் ஒரு படம் எடுத்துட்டோம் மகனை ஹீரோ உருவாக்கிட்டோம் என்கிற ஒரு நல்ல நம்பிக்கை இந்த படம் வெற்றி பெற்றா அந்த பணம் திரும்பி வந்தால் இதை விட ஒரு பெரிய படம் எடுப்பார் இந்த பணம் அதை எடுத்து போகாது அதான் சார் திருமுகிட்ட படம் தயாரிப்பாளர் போட்ட பணம் எடுத்து வந்தால் திருப்பி படம் தான் நாங்கள் எடுப்போம் தொழிலாளிக்கு வேலை கிடைக்கும் எல்லாரும் லைஃப்ல சந்தோஷமா இருப்பாங்க அது ப்ரொடியூசர் செய்கிற தியாகம் ஆகவே அதுவும் மகேஸ்வரன் மகிமை கடவுளின் பெயரை வச்சு அந்த மகேஸ்வரன் மகிமையால் இந்த படம் வெற்றி பெறணும்னு நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் இன்னைக்கு ஒரு விஷயத்த மட்டும் பொது நலன் கருதி மக்கள் நலன் சினிமாக்காரர்கள் மட்டும் இல்லை பொதுவாகவே மக்கள் நலன் கருதி அது தமிழக மக்கள் இந்திய மக்கள் உலக மக்கள் அவர் நன்மையை கருதி ஒரு விஷயம் இன்னைக்கு இன்றைக்கி ஓடிட்டு இருக்க ஒரு மேட்டர் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் அதில் ஒரு ஹீரோ அந்த படத்தை ஹீரோ வந்துடுறதால அழகாக இருப்பார் தெலுங்குலையும் ஹீரோ பண்ணுறார் அவர் இப்ப கைதாயி ஜெயிலில் இருக்கார் என்ன காரணம் கொக்கைன்னு ஒரு போதை பொருளுக்கு அடிமையாயிட்டார் எனக்கு ரொம்ப வேண்டிய தம்பி என் தம்பி சாமிநாத மாதிரி அவனும் ஒரு நல்ல தம்பி நல்ல பழகா மரியாதையான அழக பாராட்ட மேடையில் பாராட்ட அழக ஆனா குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை வந்தது குடும்பத்தில் ரொம்ப கோர்ட்டு கோஸுன்னு அது ஒரு ஒரி அது போக படங்கள் இல்லாமல் போயிடுச்சு இப்போ நம்ம ஆளுங்க நடிகர்களோ இல்லை ப்ரொடியூசரோ எப்படி இப்படி அடிமை ஆகுறாங்கன்றதுக்காக உதாரணத்துக்கு சொல்கிறேன்ன தவிர யாரையும் குறை சொல்லலை ஒரு செய்தி வந்ததால் அந்த தம்பி பேரை சொன்னேன் எனக்கு ரொம்ப வேண்டிய என்ற உரிமையில் சொன்னேன் இப்படி நிறைய பேர் இருக்காங்க நிறைய குடும்பம் கெட்டு போயிருக்கு பிறகு அவர் என்ன பண்ணுறார் படம் இல்லைன்னு போது ஒரு படம் எடுக்கிறார் சொந்தமாக எடுத்து படம் முடித்து ரிலீஸ் ஆகலை வியாபாரம் இல்லை பிறகு கடை வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டார் அதில் அவஸ்தப்பட்டார் இது ஒரு ஒரி எல்லா ஒரிசையும் தீர்க்க மதுக்கு அனுமதி ஆயிட்டார் மது ஒரு ஒரீஸை ஒழிச்சிருமா மது உடலை கெடுக்கும் குடலை கெடுக்கும் குடும்பத்தை கெடுக்கும் மனைவி மக்களை கெடுக்கும் மனிதன் என்ற அந்த வார்த்தையை கெடுத்தோம் மதுவாத வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை குடியால் குடும்பம் கெட்டதை தவிர இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை சார் உங்களுக்கு தெரியும் எல்லாம் தெரியும் இந்தியா முழுக்க தமிழ்நாட்டில் கொஞ்சம் குறைவே சொல்லலாம் நீங்கள் குஜராத்தில் மது விளக்கு ஏன்னா காந்தி பிறந்த மண் மது விளக்குன்னு சொல்கிறாங்க பட் வேறு நாட்டில் இருந்து அங்கே துறைமுகத்தில் தான் வந்து இறங்கலாம் அங்கே இருந்தால் நாட்டு கடத்தப்படுதான் கேள்வி பத்திரிகை நியூஸு பல பேர் சொன்னத சொல்கிறேன் சினிமா ஒரு காரணம் நான் இதுவரைக்கும் சினிமாவில் குறை சொன்ன ஏன்னா நம்ம சினிமா ஆனால் குறை இருக்கும் போது சொல்லி தான் தேரணும் முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம் சார் சினிமா இல்லைன்னா சார் சொல்லிட்டோம் சமுதாயத்தில் நடக்கிறது தான் சார் சொன்னோம் ஆணவ குரல் நடக்கலையா அதை கதையை எடுத்தோம் சாஜ்வரி இல்லையா அதை கதையை எடுத்தோம் கற்பழிப்பு இல்லையா பாலியல் பலாத்கர் இல்லையா அதை கதையை எடுத்தோம்னு சொல்லிட்டு இருந்தோம் இப்போ சினிமாவெல்லாம் இது நிறைஞ்சு போச்சு சார் இந்த நான் உங்களை தர்ம நியாயமா கேட்குறேன் இந்த ஒன் இயர்ல எத்தனை படம் சார் ரிலீஸ் ஆயிருக்கும் இரநூத்தி நாப்பத்தோரு படம் போன வருஷம் அதில் சின்ன படங்கள் தான் குடும்ப தர்மத்தை சொல்லி இருக்கு பெரிய படங்கள் பூரா எடுத்து பார்த்தீங்களா என்ன படம் வெட்டு குத்து கொல கொல்ல கஞ்சா கடத்தல் பெரிய ஹீரோ சார் நீ ஒரு நல்ல குடும்ப கதை சொல்லக்கூடாது கஞ்சா காலத்தில் மட்டும் விஜய நடிச்சிருக்காரு அஜித் நடிச்சிருக்காரு ரஜின் சார் நடிச்சிருக்காரு இப்போ உங்களுக்கு கோடி ஆயிரம் லட்சக்கணக்கான தொண்ட இருக்கான் ரசிகர் இருக்கான் நீ சினிமாவில் குடிக்கிறத காட்டினா ஒரு லவ் ஃபெயிலியர் பாருக்கு போய் தண்ணி அடிக்கிறது காலேஜில் தண்ணி அடிக்கிறது இதான் ரெமடி ஒன்னு தோத்து போனால் தண்ணி அடிக்கிறதா நான் ரெமடி நீங்க சினிமாவில் பண்றீங்க உன்னை தொண்டன் ஒரு ரசிக தலைவரே அடிச்சாட்ரா நான் எல்லாரையும் சொல்ல ஒரு எழுபது பர்சன்ட் தான் சார் எழுபது பர்சன்ட் தான் இருக்கு நாடு குட்டிச்சவராக இந்த ஒன் இயர் நீங்க சொல்லுங்க இல்லதான் எனக்கு சொல்லுங்க எத்தனை சினிமாவில் கடத்தல் சார் ஹீரோ ஒரு துப்பாக்கி வச்சிருக்கான் அறிவாள் குண்டு நிலம வச்சுக்கிட்டு ஹீரோ மேல ஹீரோ சுடுவாரு குண்டுக்கு நூறு பேர் குடுவான் அவன் ஹீரோ ஒல்லியா இருப்பான் கிலோ நூத்தி இருபது கிலோ ஆளு பத்து பேர் வர்றான் சார் இப்படி வீசினா பத்து பாட வர்றாங்க சார் என்ன சார் அக்கிரம இருக்கு இதை பார்த்து சமுதாயம் கெட்டு போகுதா இல்லையா இப்ப குடி வேற வந்துருச்சா இளைஞன் பதினெட்டு வயசு பயில குடிக்க ஆரம்பிச்சிட்டான் கட்டுப்பாடு இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க சார் வெட்டி தலைவந்து ஒரு தாத்தாவா குழந்தைகள் ஆறு பேர பிள்ளைங்க எனக்கு எனக்கு எல்லாம் என் ஸ்கூல்ல ஐநூறு பிள்ளைங்க படிக்கிறாங்க பேரப்பிள்ளைகள் என் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளை என் பேர பிள்ளை தான் அத்தனை பேருக்கு நான் பொறுப்பு ஆனால் நாட்டில் இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் பையன் குடிக்கிறேன் சார் டேபிள் உட்காந்து நாம் டிவியில் பார்த்தோம் காலேஜில் குடிச்சுட்டு வெட்டிக்கிறானுங்க சார் குடியால் இந்த நாடு கெட்டு குட்டிச்சு ஒரு ஆயிடுச்சு அப்படின்னா நான் தமிழ்நாட்டை மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை நான் தமிழக முதல்வரை கையெழுத்து வேண்டி கேட்டுக் கொள்ளுகிறேன் பல பேட்டியில் சொல்லியிருக்கேன் தமிழ்நாட்டில் மது கொண்டு வந்து மக்களை காப்பாற்றுங்கள் அவரும் வசதி இருந்தா நிச்சயம் செய்வார் தமிழக முதல்வருக்கு அந்த எண்ணம் இருக்கு ஆனால் இங்க மூடிட்டாங்கன்னா பக்கத்தில் புதுச்சேரி அங்க ஒசூர் தண்ண பெங்களூர் இங்க கேரளா ஆந்திரா பார்டருக்கு போயிடும் சார் நம்மளால பஸ் சேரி அப்போ இந்த பணம் எப்படியோ எங்கேயோ அழிஞ்சு போதும் இந்தியா பூராவிலும் நான் பிரதமர் மோடி அவர்களை நல்லா பண்ணுறீங்க பிரதமர் மோடி அவர்களே நல்ல திட்டங்கள் பண்ணுறீங்க ஆனால் மதுவிலக்கை தேசிய கொள்கையாக வைத்து மகாத்மா காந்தி பிறந்த மண் குஜராத் அந்த குஜராத்தில் தான் மோடின்றாங்க அமித்ஷான்றாங்க அந்த குஜராத் மண்ணுக்காவாது காந்திபுரம் மண்ணுக்காவாது இந்த மது விலைக்கு அகில இந்தியாவில் போடுங்க ஒரு கூலி தொழிலாளர் பிராந்தி கிடையாது சார் படிச்சவங்க கொஞ்சம் பேர் தான் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ட்வெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கூலி தொழிலாளர்ல வண்டி எழுக்கிறவன் கொத்தனாறு வேலை முடிச்சுட்டு கூலி வாங்கி நேராக வீட்டுக்கு போத சார் அவன் பிராந்தி கடைக்கு போறான் சார் குடிச்சிட்டு தெருவில் விழுந்து நடக்கிறான் வீட்டில் பொண்டாட்டி அடிக்கிறான் குழந்தைகள் அடிக்கிறான் கலவர பூமி சார் அதனால் இது ஒரு வாய்ப்பா கிடைச்சதால அதை உங்கள்கிட்ட மனம் திறந்து பேசணும் தப்புனா தயசை மன்னிச்சிடுங்க பொது நலன் கருதி இந்த நாடு நல்லா இருக்கணும்னா குடி இந்தியா பூரா இருக்கக்கூடாது அதை பிரதமர் மோடி அவர்கள் கண்டிப்பாக செய்து மக்களை காப்பாற்ற வேண்டும் நீங்கள் என்ன நல்லது திட்டங்கள் கொண்டு வந்தாலும் குடி இருந்தால் எல்லாம் அழிஞ்சிரு சார் ப்ரோஜனம் இல்லை சார் அவன் உழைச்சி அவன் வாங்கி கொடுக்குறான் சார் வீட்டுக்கு அவன் உழைச்சி குடிக்கு கொடுத்துருவான் குடியில் வருவாயை நம்ம இணம் கொடுக்கறது என்ன தர்மம் ஆகவே நல்ல எண்ணம் கொண்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு இந்த வார்த்தைகளை நான் இங்கே உங்களிடத்தில் வேண்டுகோளாக வைத்தேன் எல்லோரும் ஒருவிட்டு கொண்டோடு இளைஞர்கள் அப்துல் கலாம் வேண்டாம் சார் இந்தியா வல்லரசு ஆகணும்னா இப்ப இவன் குடிச்சு கெட்டு குட்டிச்சவரானா எப்படி வல்லரசு ஆகும் ஆகவே நல்ல நாடு இந்தியா அதிலும் சிறந்த நாடு தமிழகம் இந்தியா முழுக்க உயர்ந்து இருக்க வேண்டும் குடியில்லாத நாடாக இருக்க வேண்டும் நல்ல குடிமக்கள் சிட்டிசன்ஸ் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் உலகில் வல்லரசாக இந்தியா விளங்க வேண்டும் என்று சொல்லி மகேஸ்வரன் மகிமை தம்பி தவமணியை காப்பாற்ற வேண்டும் இறைவன் காப்பாற்ற நல்ல மனம் கொண்டான் அவர் அடுத்து படம் எடுக்க வேண்டும் தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் பல டெக்னிஷியனை உருவாக்க வேண்டும் என கேட்டு இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட சண்டை பல பொழுதுபோக்கு இருந்தாலும் அதெல்லாம் விடுத்து தாவமணிக்காகவும் மற்ற நண்பர்களாக வந்திருக்கீங்க நன்றி பெரிய பெரிய இறைவன் பொருள் இறைவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த வெற்றி படமாக்க வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு இப்போது மகேஸ்வரன் மகிமை படத்தின் டிரெய்லர் கே ராஜன் சார் மற்றும் அன்பு அவர்கள் வெளியிட படக்குழுவினர்கள் பெற்றுக்கொள்வார்கள் லான்ஸ் விழாவிற்கு வந்திருந்து சிறப்பு செய்த அனைவருக்கும் எங்கள் அன்பும் நன்றியும் சிற்றுணவிற்கு தெரியும்